வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, நம்ம புதுசாக நட்ட தென்னைகளை வெயில் ஜாஸ்தி இருக்கனால அதுக்கு மூடாக்கு போடுறதுக்காக இந்த மாதிரி வாழை நார்கள் இருக்கு இல்லையா, இதை நாம் அறுத்து ஒவ்வொரு வேஸ்ட்டாக போகிறதுனால கீழே இதை எடுத்து நம்ம தென்னைங்களுக்கு நெத்து பக்கத்தில் ஒரு மூடாக்கு மாதிரி போட்டோம்னா வெயிலுக்கு அதுங்க கொஞ்சம் தாக்கு பிடிச்சி வளரும் அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம். இதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம அதுக்கு மூடாக்கு போடுறோம்.
இந்த மாதிரி நிழல் மூடாக்கு கொடுத்து நம்ம தண்ணி விடும்போது நெத்து எப்பயுமே நல்லா குளிர்ச்சியாகவே இருக்கும், மண் ஈரப்பதமாகவே இருக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு ஆவி ஆகாது, மண் எப்பயும் ஈரப்பதமாகவே வச்சுக்கும். இதனால் என்னென்னா மரம் வந்து சீக்கிரமாக சோர்வடையாது வெயிலுக்கு.
அதுக்காக நம்ம இந்த மாதிரி வாழை நார்களை பயன்படுத்துகிறோம், ஒரு மூடாக்கு மாதிரி. ஏன்னா ரொம்ப வெயிலில் நெத்து மேலே பட்டுக்கிட்டே இருந்ததுன்னா சீக்கிரமாக காஞ்சி போயிடும், நெத்து வளராமல் போயிடும். அப்படிங்கிறனால இந்த மாதிரி ஒரு முறையை நம்ம கையாளுறோம்.